ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தேகிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 10 படைப்பின் பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 27. வைக்ருதாஸ்திரய ஏவைதே தேவசர்கஸ்ச சத்தம வைகாரிகஸ்து யாக புரோக்தக கௌமாரஸ்து உபயாத்மகக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். வைக்ருதாக பிரம்மாவின் படைப்புகள், திரயக மூன்று வகையானவை, ஏவ உறுதியாக, ஏதே இவையெல்லாம், தேவசர்கக தேவர்களின் தோற்றம், ச மேலும், சத்தம ஓ மிகச்சிறந்த விதுரரே, வைகாரிகக இயற்கையினால் படைக்கப்பட்ட தேவர்கள், து ஆனால், யாக அது, புரோக்தக இதற்கு முன்னர் விளக்கப்பட்டது, கௌமாரக நான்கு குமாரர்கள், து ஆனால், உபய ஆத்மகக இரண்டு வழிகளிலும், வைக்கிருதா மற்றும் பிராகிருதா என்பவை. டிரான்ஸ்லேஷன். ஓ சிறந்த விதுரரே, இறுதியான இந்த மூன்று படைப்புகளும் தேவர்களின் படைப்பும், தேவர்களின் படைப்பு என்பது 10வது படைப்பு, வைக்கிருத படைப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை முன்னர் குறிப்பிடப்பட்டிருக்கும் பிராகிருத அதாவது இயற்கை படைப்புகளிலிருந்து வேறுபட்டவையாகும். குமாரர்களின் தோற்றம் இந்த இரண்டிலுமே உண்டு. பதம் 28, பதங்கள் 28, 29. தேவசர்கஸ்ச அஷ்டோவிதோ விபுதாக பிதரோ அசுராக கந்தர்வ அப்சரஸ்ஹ சித்தா யக்ஷ ரக்ஷாம்சி சாரணாக பூத பிரேத பிசாசாச்ச வித்யாதரக கிண்ணராதயக தச ஏதே விதுர ஆக்யாதாக சர்காஸ்தே விஸ்வஸ்ருக்ருதாக Word by word meaning. தேவசர்கக தேவர்களின் படைப்பு, ச மேலும், அஷ்டவித 8 வகையானவை, விபுதாக தேவர்கள், பிதரக பித்ருக்கள், அசுராக அசுரர்கள், கந்தர்வ தேவலோகத்தின் தேர்ச்சி பெற்ற கலைஞர்கள், அப்சரச அப்சரஸ்கள், சித்தாக சித்தர்கள், இவர்கள் யோக சித்தியில் சிறந்தவர்கள், யக்ஷக யக்ஷர்கள், யக்ஷர்கள் சிறந்த பாதுகாவலர்கள், ரக்ஷாம்சி அரக்கர்கள், சாரணாக சாரணர் அதாவது வானுலக இசை கலைஞர்கள், பூதக பூதகணங்கள், பிரேதக பிரேதங்கள், துர்தேவதைகள், பிசாசாக பிசாசுகள், ச மேலும், வித்யாதராக வித்யாதரர்கள், கிண்ணற கிண்ணறர்கள் அதாவது இவர்கள் மனித சக்திக்கு மேற்பட்டவர்கள், ஆதயக மற்றும் பிறரும், தச ஏதே இவை பத்தும் அதாவது 10வது படைப்புகள், விதுர ஓ விதுரனே, ஆக்யாதாக விளக்கப்பட்டது, சர்க்கா படைப்புகள், தே உனக்கு, விஸ்வஸ்ருக் பிரபஞ்ச படைப்பாளி பிரம்மா, கிருதாக அவரால் செய்யப்பட்டது. டிரான்ஸ்லேஷன். தேவர்களின் படைப்பானது 8 வகைப்படும். அவை: 1 தேவர்கள், 2 பித்ருக்கள், 3 அசுரர்கள், 4 கந்தர்வர்கள் மற்றும் அப்சரஸ்கள் அல்லது தேவதைகள், 5 யக்ஷர்கள் மற்றும் ராட்சசர்கள், 6 சித்தர்கள், சாரணர்கள் மற்றும் வித்யாதரர்கள், 7 பூதங்கள், பிரேதங்கள் மற்றும் பிசாசுகள், 8 கின்னரர்கள் என்னும் மனித சக்திக்கு மேற்பட்டவர்களும் வானத்து இசைக்கலைஞர்கள் போன்றவர்களும். இவர்கள் அனைவருமே பிரபஞ்சத்தினை படைத்த பிரம்மதேவரால் படைக்கப்பட்டவர்களே ஆவார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத்பாகவதம் இரண்டாம் காண்டத்தில் சித்தலோகத்தை சேர்ந்த சித்தர்கள் வாகனங்கள் ஏதுமின்றி வான்வெளியில் பறந்து செல்லும் ஆற்றல் பெற்றவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் விரும்பினால் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கு எந்தவிதமான சிரமமும் இல்லாமல் செல்வார்கள். ஆகையினால் வானுலகத்தை சேர்ந்தவர்கள் மண்ணுலக வாசிகளைக் காட்டிலும் கலை, கலாச்சாரம், விஞ்ஞானம் போன்றவற்றில் மனிதர்களைக் காட்டிலும் மிகுந்த அறிவுடையவர்கள் ஆதலினால் மேம்பட்டு விளங்குகின்றனர். துர்தேவதைகளும் பிசாசுகளும் இங்கே தேவர்களுடன் சேர்த்து கூறப்பட்டிருப்பதற்கு காரணம் அவர்கள் மனித சக்திக்கு மீறிய அசாதாரணமான செயல்களை செய்யக்கூடியவர்கள் என்பதால் ஆகும். பதம் 30. அதக பரம் பிரவக்ஷ்யாமி வம்சான் மன்வந்தராணி ச ஏவம் ரஜக ப்ளூதக ஸ்ரஷ்டா கல்பாதிஷ் ஆத்மபூர்ஹரிஹி ஸ்ருஜதி அமோக சங்கல்ப ஆத்மைவ ஆத்மானம் ஆத்ம ஏவ ஆத்மானம் ஆத்மனாக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அதக இங்கே, பரம் பின்னர், பிரவக்ஷ்யாமி நான் விளக்குவேன், வம்சான் வம்சத்தினர், மன்வந்தராணி பல்வேறு மனுக்களின் வருகை, ச மேலும், ஏவம் இவ்வாறு, ரஜக ரஜக ப்ளூத ரஜோகுணத்தினால் நிரப்பப்பட்டு, ஸ்ரஷ்டா படைப்பவர், கல்ப ஆதிஷு வெவ்வேறு கல்பங்களில், ஆத்மபூக தனது வருகை, ஹரிஹி முழுமுதற் கடவுள், ஸ்ருஜதி படைக்கிறார், அமோக தோல்வியற்ற, சங்கல்ப சங்கல்பம், உறுதி, ஆத்ம ஏவ அவர் தாமாக, ஆத்மானம் அவரது, ஆத்மனா அவரது சுயசக்தி. டிரான்ஸ்லேஷன். இப்போது நான் மனுக்களின் பரம்பரையினரை பற்றி விளக்கப் போகிறேன். படைப்பவரும் முழு முதற் கடவுளது ரஜோகுணத்தின் அவதாரமாக வந்தவருமான பிரம்மதேவர் பகவானின் சக்தியின் துணையினால் பிரபஞ்ச செயல்களை ஒவ்வொரு கல்பத்திலும் மிகுந்த விருப்பத்துடன் படைக்கிறார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரபஞ்ச தோற்றமானது முழு முதற் கடவுளின் பல்வேறு சக்திகளின் ஒரு விரிவாகும். படைப்பவர் படைக்கப்பட்டவை இரண்டுமே பரம சத்தியத்திலிருந்து பிறந்தவையே ஆகும். இதுவே ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் ஜன்மாதி அஸ்ய யதக என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 10 படைப்பின் பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 27, 28, 29, 30 ஆகியவற்றின் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது. ஸ்ரீமத் பாகவதம் மூன்றாம் காண்டத்தின் படைப்பின் பிரிவுகள் என்னும் தலைப்பை கொண்ட 10ஆம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.